உன்னால அஞ்சு பைசா வாங்க முடியாது, வீட்டு போய் முடியாது, எப்படியா வீட்டு வாசி ஏற முடியாது. அவன் அவன் சம்பாதிச்சு கட்டிங்கிறான். நீ
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இது என்னென்ன புரியுதுடா.
சார் அவர் துப்பாக்கி சுட்டு நிரூபிக்கிறேன் நீராரு கம்னு.
பத்மாமா பத்மாமா என்ன தெரியுமா, எதுக்கு அடி தொடம்பு அரசாட்சி
ஆ
பாப்பனே போறதுல பாத்துருவோண்ணே,
அத்தனை உன்னிக்கம் அவர் சாட்சி.
ஹலோ, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களால பேசாம இருக்க முடியுமா?
போய் பாக்குறேன்.
மக்கன் அரங்கத்தின் வராது இவர் சாட்சி. காத்திராய சாட்சி கடவுள் ஏ கல்லானாய் இந்த வழுக்கு மாட்டேன்.
சாட்சி
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அங்க போனா அது தூக்க முடியாது.
அவரை ஒன்றும் பண்ண முடியாது, கரெக்டாக பேசுவார்.
பண்ண முடியாது. ஆ ஆ
இருபத்தி இருபத்தஞ்சு வயசுல நான் ரிவால்வர் எடுத்து சுட்டாரு.
எந்த துப்பாக்கி?
ரிவால்வர் இல்லைன்னா துப்பாக்கி.
துப்பாக்கி. ஆ சரி ஓகே,
அதுக்கு பேர் என்னண்ணே? துப்பாக்கிக்கு பேரு?
அதாம்பா துப்பாக்கி.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அவர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தானே?
மாசத்துல ரெண்டு நாளைக்கு போவாராம், அஞ்சு நாளைக்கு போவாராம்.
ஆ
ஆ மிஞ்சி மிஞ்சி அஞ்சு வருஷம் சேஞ்சுன்றாரு. நல்லா புரிஞ்சுங்க.
இல்லைன்னு சொன்னேன், இல்லைன்னு சொல்றேன். நிரூபிக்கிற லட்ச ரூபா பண்ணி கேட்கறதுனால போட்டுக்கோ.
எந்த ஊரு? ஊரு
பொய்யெல்லாம் பேச மாட்டேன் நான்.
ஆ என்ன ஊரு?
சரி, ஊருக்கு கூட்டு போறாரு.
சிக்கமங்களூர்
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நூற்றுக்கு போன காது கேட்கல உனக்கு.
சிக்கமங்க சிக்கமங்க சிக்கமங்க
சிக்கமங்களூர் சொல்றேன், உனக்கு வாயில நோயெல்லாம் விட்டுடு.
சிக்க சிக்கமங்க சிக்கமங்க சிக்கு பாப்பா இருந்து வாழ வேண்டும். பிறர் சிரிக்கு வாழ்ந்திடாதே, பிறர் உழைத்து வாழ வேண்டும், கைகள் உழைப்பு வாழ்ந்திடாதே.
ஏப்பா அவர் எவ்வளவு சீரியஸா பேசுறீங்க, நீ என்ன பாட்டு பாட்டுக்கிறியா?
சிக்கமங்க சிக்கமங்க சிக்கு பாப்பா சிக்கு பக்கு சிக்கு. ஏப்பா போதும்பா, தொண்டை கட்டிக்கலாம்.
ஏப்பா பெருசா அவர் எவ்வளவு சீரியஸா பேச, நீ என்ன அவர் கேலி பண்றீங்க நீ இப்படியா?
அங்கே
யார் எப்படி லட்ச ரூபா பண்ணி கட்டினா எப்படி உண்மையா பொய்யான்னு தெரியும்.
லட்ச ரூபாய் அப்படி கொடு,
லட்ச ரூபா
டேய், நான் சொல்றது கேளு.
நாளைக்கு போலாம் பந்தயம். ஆ சொல்லு.
முப்பது லட்சம் கூட நாளைக்கு தரேன். அந்த கதெல்லாம் இப்போ ஆஸ்பத்திரியில நீ ஒரு ரூபாய் வச்சிருந்தா நீ பெரிய ஆளா?
முப்பது பெருசா பெருசா
ஐயோ நான் அதை சொல்ல அதெல்லாம் கம்முது.
நான் அதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
பத்மாமா ஒண்ணு பத்மாமா ஒண்ணு விட்டாதானே.
அதெல்லாம் பார்ப்போம் பார்ப்பேன். ஏங்க யுவகாரன்னு வந்தா நான் எல்லாரையும் பார்ப்பேன்.
ஆ என்னத்த பாப்ப?
ரொம்ப சொல்லுவார், சண்டை போடுறது சின்ன விஷயம் நமக்கு.
ஆ ஆ
ஆனால் நமக்கு அளவுக்கு மீறி வந்தால் மூசை பண்ணலாம்.
ஆ ஆ மூசை அப்படின்னா
அது எது வேணா சொல்லலாம். கட்சி கட்டம் அது அர்த்தம்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு எங்கும் தோட்டத்திலே நல்லவன் பாலூட்டும் மண்ணை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தன்னை வழிகாட்ட வேண்டும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும், நாளை மலரும் பிள்ளைகளே.
அதான் நான் வந்து அங்கங்கே சண்டை தானே என்ன மதிப்பேன்.
முளைகளை
மதிக்க மாட்டேன்.
மதிக்க மாட்டாங்க.
முன்னாண்ட டொப்பிக்கான கண்டா ஓடி ஏறி ஏறி நிற்கிறேன்.
ஏங்க என்ன வீட்டில் இவருக்கு முண்டக்கல் ஒரு ட்ரிப்ல போலீஸுக்கு போகிறேன், போய்கிட்டே இல்லையா?
என்னடா இப்ப கூட கையை நெட்டா வீட்டுக்கு போவோம், உன்னால முடியுமா?
என்ன எப்போ இரு
இங்க
செல்லு கொரோனா டைம்ல கொரோனா டைம்ல என்ன பண்ண?
கொரோனா டைம்ல
ஆடாத விடுப்பா,
அப்படியே ஆஃப் பண்ணிடுவாரு, அப்படியே ஆஃப் பண்ணிடுவாரு.
என்ன என்ன பண்ண என்ன பண்ண
ஆனா சாமாஜியம் பண்ண மாட்டேன்,
போலீஸ் போலீஸ் வந்து
கேட்டியா?
ஆடாத விடுப்பா. அது பாஞ்சு வருஷம் ஆச்சு. ஆத்த எடுத்துக்கிறேன் நான் என்னமோ ஏதோன்னு பயப்படுறான்.
அப்போ போலீஸ் சைரன் கேட்டுச்சு, எல்லாரும் ஓட்டுவாங்க வீட்டு உள்ள குடு குடுன்னு.
இவரு ஏரிக்கு போயிட்டு வந்தாரு.
அப்படி இல்லை சார்,
உன்னை போலீஸ் வாட்ச் பண்ணிச்சு, போலீஸ் வீட்டாண்ட வந்துச்சுன்னு சைரன் வச்சோம் பாரு, அவன் தான் வந்து வந்து போலீஸ் போயிடுச்சா. நான் பேசி அனுப்பிச்சிட்டேன், நீ கவலைப்படாத.
மொத்தமே இவங்களே தான் சார். அடா அடா அடா,
தாங்க மாட்டாருங்க. சும்மா பேசுவாரு.
இவர் தைரியம் வராதுப்பா.
வரா
புடிச்சி அடிச்சா நான் கிர்ன்னு போய்வான். யார் எதிர்பார்ட்டி
எதிர்
வீண் சண்டை போய் தானே புரியும்.
நம்ம தான் ஓடி ஏறி கேட்பேன் ஓடிச்சுக்கிறான்.
ஒரு உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. சண்டை செய்து எவ்வளோ நேரம் ஆகும்?
எவ்வளோ நேரம் ஆகும்?
நோ.
என்னது?
வேலூர்ல வேலூர் வந்து உங்க வீட்டுக்கு நான் கேட்டேன் இவரை பத்தி.
ஆமா, என்னன்னு கேட்ட? என்னன்னு?
ஐயா அவரா ஜூனா ஓடி மெத்த மேலே உட்காந்துக்குவாரு.
ஆ
அவரு ஃபைட்லாம் பண்ண மாட்டாரு, சண்டைனா உதவாது அவராண்ட அப்படின்ட்டாங்க. வேலூர்லயே எப்படி சொல்லிட்டாங்க. இவர் அளக்கிறாரு.
காஞ்சிபுரத்துக்கு போகலாம், இவர் காஞ்சிபுரத்துக்கு போகலாம்.
நீ போய் பாருப்பா சண்டையா.
இவர் போச்சு காஞ்சிபுரத்தில் எத்தனை பேர் அடிச்சுக்கிறாரு பார்க்கணும்.
காஞ்சிபுரம். அவர் காஞ்சிபுரம் கிடையாது அவரு.
காஞ்சிபுரத்துக்கு ஆ அதான் கிராமம் உள்ள.
ஐயா ஐயா
என்னப்பா?
அடிச்சுக்கிறானா
ஆ
ஆ
இந்த மாட்டுக்கார பையனா நானு
ஆமா.
அது போய் பார்க்கலாம், அங்கே தெரியுது எத்தனை பேர் அடிச்சுக்கிறாங்க.
தட்டினா கிர்ன்னு சொல்லுவான் பொம்பரை மாதிரி.
யாரு? உன் பொண்டாட்டி மட்டும் தான் சொல்ல, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
வேற யாரும் சொல்ல மாட்டான்.
ஆடா சும்மா சொன்னா அத்தை புடிச்சினீங்களா?
ஆ உண்மைதான், உண்மை எங்களுக்கு தெரியும்.
உண்மைதான்.
நாட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க.
ஓஹோ,
ஐயா இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்க.
இருங்க சைக்கிள்,
வேற லெவல்
எப்படியா
இருங்க இருங்க.
ஆனா
சூப்பர் ஸ்டாரு?
சூப்பர் ஸ்டார் நீ. இங்க பாருங்க,
அவரு ஊர்ல போக போறது ஒரு நாளைக்கு உண்மை.
சைக்கிள்
என்னப்பா அவனு இழுத்து போட்டு வச்சாரம்மா. நானு பாக்குறவங்க மூணு பேர் நாலு பேர் கூட கேட்பேன்.
மூணு எட்டு அடி வாங்கிக்கிறாருங்க.
எங்க அகத்துல?
உங்க ஊர்ல அகரத்துல
உங்க ஊருக்கு வர போறேன்,
ஐயா ஒரு நாளைக்கு நான் பெட்ரோலே போடுறேன்.
போடு போடு, நாங்க வரோம்.
போடவே வேணாம், நானே வரேன்.
நான் தனியா விசாரிக்கிறேன், உன்னை வச்சு எப்படி விசாரிக்கிறேன்?
இரு, ஒரு வீடியோ எடுத்துக்கின்னு ஒரு நல்ல நாள் வரணும். என்ன சார் வீடியோவும் எடுத்த மாதிரி சம்புத்தி எப்படின்னு கேட்ட மாதிரியும்.
நல்ல ஆ எப்படின்னு கேக்குறோம், சொல்லுவாங்க.
கேட்பேன்.
ஏப்பா நான் தனியா போய் விசாரிப்பேன், உன்னை வச்சு விசாரிக்க மாட்டான்.
ஐயோ,
ஆடா நீ எங்கிருந்து உனக்கு வழி தெரியும், சும்மா இங்கே தான் ஆடி நாங்கள் தான் கும்பலாக போகிறேன்னு சொல்லிக்கிறல. நான் தனியாக போய் என்ன பண்ணுவேன்?
உன்னை வச்சு
வேலூர் நீ ரவுடியாக இருக்கலாம், நான் ஓகே ஒத்துக்கிறேன்.
அவர் ஊர்ல அவர் ரவுடி.
ஆனால் தொப்பிக்காரனா ஓடி ஏறிக்கிற மாதிரி ஏன் உட்கார்றேன்?
உன் ஊர்ல உன் ஊர்ல உன் ஊர்ல நீ
ஆ நான் நான் ரவுடின்னு சொல்றேன்.
அவர் எம்எல்ஏ, இவருக்கு பழக்கம், அவர் தம்பி இவருக்கு பழக்கம்.
எம்எல்ஏ வரைக்கும் பழக்கம். ஏப்பா எம்எல்ஏ கொஞ்சம் பழக்கமா உங்களுக்கு?
இவ்வளோ பேச்சு இருக்கும்போது ஐம்பது வருஷம் கதையை இப்போ ரவுடியா நீ கேட்குறேன்னு எல்லாம் அவர கதையா.
ம் கேட்குறேன்.
அதை கதை விடுப்பா. இப்போ வந்து உன் புள்ளையே சொல்கிறாரு, அங்கே கொட்டாவே இந்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் என் வயசுக்கு ஒரு சினிமா பார்க்கலன்னு இங்கேயே சொல்லுது.
உண்மைதான்.
ஆ உண்மைதானே?
இரு இரு சொல்றது கேள். அவர் வயசு வயசு
என்ன
என்ன வயசு?
வயசு சொல்லு,
சரிப்பா, தினகரன் எப்போ போனாங்க கேள்ப்பா, எப்போ போனாங்க சொல்லு.
ஆ எப்போ முன்னாங்க ஞாபகம் இல்லை.
வருஷம்லாம் தெரியாது.
சரி தெரியாது.
சரி, எந்த வருஷம் எப்போதான் சொல்லு, ஒரு குறிப்பிட்ட.
எப்போதான் ஒரு குறிப்பிட்டு சொல்ல, நான் ஜிகப்புக்கு படம் பார்த்தேன்ட்டியா?
நானா நானூறு படம் பார்த்தேன்னு சொல்றேன்.
நானூறு படம்.
அந்த தெருவில் எடுத்துன்னு போய்.
ஐயோ.
அநியாயமா
ஆமாப்பா.
ஓ, தியேட்டர் ஆரம்பிச்சு அவ்வளவு படம் ஓடி இருக்காது போல நானூறு படம்.
நானூறு படம்னா என்ன இது? ஆ ஓடி இருக்காது.
சரி ஒன்று பண்ணலாங்க, அது தேட்டரில் போட்டு பார்க்கலாம்.
நீங்க நான் என்ன சொல்றாங்க, அக்கம் பக்கம்
ஏன்னா இருங்க, அந்த காலத்துல படம் ரிலீஸ் ஆச்சுனாவே என்னது மூணு நாள்ல
மூணு நாள் மூணு நாள் ரெண்டு நாள்.
என்னதா?
மாத்திருவாங்களா?
ஆ
நோ, என்ன
ஐயோ
சரி, பந்தி இது இது வரைக்கும் பந்தி காமெடி இல்லை.
காமெடி பண்ணுகிறீங்க?
நீ வேலூர்ல தாங்கிற, நானும் வேலூர் தாங்கிறேன்.
ஆ ஆ நானும் வேலூர் தான்.
ஓ, என்னது வேலைக்கு ஆகாது?
ஓ, இது வேலைக்கு ஆகாது என்கிட்ட, தோத்துடுவீங்க. ஆ
ஆஹா இப்பதான்பா.
யார் தோத்துருவாங்க?
மூணு நாலு நாள் படமே கிடையாதுங்க. பந்தி கட்டுறேன் தினண்டாயிடுச்சுல மூணு நாள் ரெண்டு நாள்
என்னது மூணு நாளுக்கு மேல படம் கிடையாதா?
ஐயோ ஐயோ
நான் தான் சேலஞ்ச் பண்றேன்.
நோ, அந்த காலத்துல நூறு நாள், நூத்தி ஐம்பது நாள், இருநூறு நாள் ஓடிச்சு படம்.
அஞ்சு அஞ்சு ஐயா ஐயா இவரு அதெல்லாம் கிடையாது, மூணே நாள் தான்.
எப்படி மூணு நாள் ஓட? அதுதான் இப்ப இருக்கிற படம் இதுவாது.
இவ அந்த தெருவில் கேளுங்க வாங்க, பக்கத்து கூட இந்த தேட்டரு பக்கத்து கூட வரிசையாக்குது.
என்னங்க சகோ இவரு?
பக்கத்து ஊர்ல பில்டிங் ஆகி போயிட்டு எந்த வீட்டை இப்ப காட்டுவான்.
விஏ கோபால் விஏ கோ
முதல்ல அப்ப தியேட்டரே கிடையாது, டென்ட் கோட்டா மாதிரி இருக்கும்.
ஆ
நல்ல கொட்டாய் அது.
இப்ப மொத்தம் பில்டிங் ஆகி போயிருக்கான்.
என்னது நல்ல கொட்டாயா?
இப்போ நான் நிரூபிக்கிறேன்.
ஆ
என்ன நிரூபிக்கிறீங்க?
ஆ மூணு நாள் தான் ஒரு நாள் ஒவ்வொரு படம்.
சரிங்க போங்கண்ணே,
ஒரு படம் மூணு நாள் தாங்க.
ஆ ஆ நீங்கள் வந்து வருஷக்கணக்கில்
நான் வரேண்ணே, நான் வரேண்ணே,
சரி எவ்வளோ பந்தயம்?
ஓடணும்னா நீங்கள் தோத்துடுவீங்க. பந்தயமா?
பார்க்கலாண்ணே.
எவ்வளோ பந்தயம்?
ஆ
நூறு நாள் நூத்தி ஐம்பது நாள் ஒரு படம் ஓடுனேன், பார்க்கலாண்ணே.
பந்தி பந்தயம் எவ்வளோ?
பா எவ்வளோண்ணே?
பந்தயம் எவ்வளோ?
நீனே பதிவு
பந்தயம் எவ்வளோ?
எவ்வளோண்ணே பந்தயம்?
பண்ணிக்க.
நான் எவ்வளோண்ணே பந்தயம்?
வேணாம், உங்ககிட்ட வாங்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
என்னது அதுவே
ஒரே ஒரு பத்து ரூபா
ஏன்?
ஏய், வந்து வாங்கிறதுக்கு விருப்பம் இல்லையாப்பா?
கதையே வேணாம்.
ஆ இரு இரு. என்ன பத்து ரூபா?
தோத்துடுவீங்க, தோத்துடுவீங்க. வேணாம்,
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தோத்தாலும் பரவாயில்ல. எவ்வளோன்னு சொல்லுங்க, எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஆ எவ்வளோ சொல்லு?
ஒரு டீ சாப்பிடலாம்,
என்னது டீயா?
என்ன டீ சாப்பிடலாம்?
ஒரு இதுக்காக தான்.
என்னதா?
நான் அங்கிருந்து நோ,
ஐயா ஐயா
நான் மூணு நாள் இப்போ கூட ஏற்றி தரேன். மூணு நாள் நான் ஏற்றி தரேன்.
நான் அதெல்லாம் வேணாண்ணே. எவ்வளோண்ணே பெட்டு?
பெட்டி எவ்வளோ?
தோத்துருவார்
இப்போதான் நீ தான் சொல்றியா முப்பது லட்சம்
நோ, இந்த தோத்துருவான்ற கதையே வேணாம், தோத்துதாவே இருக்கட்டும்.
தெரியாது.
மூணு பெட்டு எவ்வளோ?
எவ்வளோ? அவ்வளோதான், நீ அடிச்சுக்கோ.
சரி, உங்க எவ்வளோ கெப்பாசிட்டி சொல்லுங்க.
ஐம்பதாயிரம் ரூபாண்ணே.
ஆ சரி
என்னண்ணே?
நீ
சரி, நான் தோத்துருவாரு எனக்கு
நோ சரிண்ணே,
ஆ சரி
துட்டு
ஓகேவா?
ஓகே, நீ ஐம்பதாயிரம் சொல்லிடு.
இதே நீ சொல்றது பழைய காலம், இதுல பழைய காலத்துல பழைய படம்.
ஆமா தினண்ட
அப்பனாக்கா நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு படம் சொல்றாருங்க அவரு.
நூறு படம் பார்த்துக்கிறாராமே, அது கூட நானூறு படம்.
ராஜா டிக்கெட் ஃப்ரீங்க அதுக்கெல்லாம்.
ஐயோ ஐயோ, நான் வாய்னாலே பார்த்துருக்க மாட்டேன் பொழுது காயத்துல.
உங்களுக்கு அங்க வந்து இது ஏப்பா தினகரன் டாக்கிஸ் தான் சொல்லிட்டேன்.
என்னது அது மறந்துட்டேன்.
அங்க தினகர டாக்கீஸ்னு ஒரு தியேட்டர்ல, சினிமா
தினகரி தான்.
ஏங்க எனக்கே அது தெரியல, இவருக்கும் தெரியலன்றாரு.
தியேட்டர்ல
பார்த்ததே இல்லன்ட்டு.
ஏப்பா உங்களுக்கு வயசு பாதி,
இல்லைங்க, நான் அந்த தேட்டர் கேள்விப்பட்டுக்கிறேன், ஆனால் வந்து பார்த்தது இல்லை,
கேள்விப்பட்டுக்கிறீங்க, படம் பார்த்தது இல்ல.
அப்போலாம் நீங்கள் பிறந்துருக்க மாட்டீங்கப்பா.
பார்த்தது கிடையாது.
அவர் சொல்கிறது ஆ ஊற்றுங்கப்பா.
நீங்களாம் பிறந்துக்க மாட்டீங்க, விடுங்கப்பா. இதுதான் உண்மை, பிறந்துருக்க மாட்டீங்க.
ஆ நான் பா நீங்கள் ஆ ஆ அவ்வளோதான், தயவு செய்து விடுங்க.
தயவு செய்து விட்டுடுங்க.
சரி ஐம்பதாயிரம் எடு.
நான் சொல்றது நீங்க கொடுக்க வேண்டியது, நான் வேணான்றேன்.
என்னது?
இப்போ ராஜா சொன்னது என்ன தெரியுமா?
ஆ படம்னாக்கா
மாமா படம் போட போகுது, மாமா பணம் போட போகுது ஐம்பதாயிரம், அதுக்கு தான் தத்துது. இது தெரியுமா? முண்டை கலப்பா முண்டை கலப்பா முண்டை கலப்பா. எத்தனை நாள் சொல்லிக்கிறேன் என்னை, எத்தனை நாள் என்னை எத்தனை நாள் முண்டை கலப்பா முண்டை
பேசக்கூடாது. மூணு நாள் தான், மூணு நாள் தான் சொல்லிக்கிறேன்.
வந்து
கலப்புன்றா.
மூணு நாள் தாங்க ஓடும்னு நான் சொல்கிறேன். நூறு திருப்பி சொல்லிக்கிறேன்.
மூணு நாள் ஓடும்.
நாளெல்லாம் ஞாபகம் இருக்க முடியாது.
ஆசை முகம் ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், அது இந்திரம் கிடையாதம்மா.
அவன் போய்க்கிட்டே தமரா முனி எனக்கு நாளை வச்சு நாளெல்லாம் ஞாபகம் வராது. அது இந்த காலத்துல
நாள் சொல்ல நாள் சொல்ல சுகம்தான் அம்மா. இவ்வளவுதான் உன் கதை.
ஒண்ணு இல்லை, நாலு குறியெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்க முடியாது.
எப்படி
டைமிங்கோட பாட்டு பாடுறாரு பாத்தீங்களா அண்ணன்?
ஆ அதெல்லாம்
அப்போ
இதான் அட தொண்ணூறு நாள் தள்ளுபாடுறா எடுத்துக்கிறேன் இப்போ.
தொண்ணூறு நாள் பதிலே வரலீங்களா?
டேப்ரிகார்டு வந்து எப்ப சொல்லுப்பா?
ஆ டேபிள் வந்து அதை சொல்லுப்பா,
டேப்ரிகார்டு ரேடியா.
இருப்பா, நான் சொல் இருப்பா, நான் சரி சரி சினிமா, சரி சினிமா எப்போ வந்துச்சு சொல்லு, நீ சொல்லு.
இருப்பா. ஆ சொல்லு. இவங்க ரெண்டு பேரும் பிறக்கல, நான் சின்னதாக இருந்திருப்பேன். அது எனக்கு தெரியாது, நீ சொல்லு.
ஆ ஆ
நீ தான்.
சரி, உங்களுக்கு தெரியுமா?
எல்லாத்துக்குமே தெரியாதுன்னு சொல்லி ஏமா?
இருங்க, உங்களுக்கு தெரியுமா சினிமா எப்போ வந்துச்சுன்னு?
ஆ ஆ ஆ தெரியாது.
எனக்கு தெரியாது, நான் உண்மையை ஒத்துக்கிறேன்.
அப்பா இதுதான்பா உண்மையான வார்த்தை.
யாரு கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா?
எது
தெரியாது.
தெரியாம பேசுங்க
உங்க கேளுங்களேன், எல்லாம் என்னையே கேட்குறீங்க, எல்லாத்தையும் என்கிட்டயே கேட்கல. இது டப்பாஜி நிற்குது.
ஏம்பா நீ தான் கட்சி மூலிருந்து இருக்கிற, நான் கட்சினாவே தான் தெரியாது, பாட்டை மறந்துட்டுன்ற.
ஆ ஏங்க ஆறு வருஷம் தான் முன்ன பின்ன எனக்கு அவர்கிட்ட மறந்துட்டேன், மறந்து போச்சு.
ஏ எப்படி மறப்ப? அட போவா. இதெல்லாம் இல்லை, இவர் சொன்னது பூரா சத்தியமா போய் தான், மெய் கிடையாது.
எப்பா அவர் சின்ன கையில இருக்குது, என்ன சொல்ற நீ?
எம்ஜிஆர் பாட்டே மறந்துட்டாருன்னா
அவரு
அவரு சின்ன இரநூறுபா கொடுத்தாங்களாம். என்ன வீடு வரை
வேற வேற லெவல்ல என்ன
நான் சொல்லிட்டா ஜட்டி சேர்த்துருவேன் நான்.
உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை
இதெல்லாம் இது என்ன எது எதுக்கும் பாட்டு
வேற லெவல்ல என்ன?
யாரோ. இதான் நடக்கும்.
நடக்குமா?
எது இதுதான் நடக்கும் இனிமேல். சும்மா அந்த அதெல்லாம் ஆகாது, முடிஞ்சு போச்சு. வைக்க மாட்டா காலி, இனிமேல் நானும் காலி. சும்மா யாரும் கிடக்குறேன். போங்கப்பா.
நாமெல்லாம் அடக்கமாக போகணும்னு மரியாதை மரியாதைக்கு போயிடுச்சு.
என்ன இனிமேல் நீ அடக்கமா போய் என்ன பண்ண போற? அடக்கமா போய் என்ன பண்ண போற? ஒன்றும் கிடையாது. உன் அடி மெத்துன்னு தான் வையும், இவன் அடி ரத்தம் வரும். இவன் வயசு அப்படி, இவர் வயசு அப்படி, எந்த மெத்துன்னு தான் வையும்.
ஊ அடி ஊ அடி மெத்துந்த வருமா?
நான் ஒத்துக்கிறேன்.
அப்பா சுவாண்டி விழுவுன்ற
அது வேற.
சும்மா இவர் பில்டாப் காட்சி வராரு.
ஏவா
நல்ல பேர் எடுத்து ரொம்ப கஷ்டங்க.
நல்ல பேர். அதான் பாட்டு பாடினப்பா.
எழுபது வயசுல என்ன?
இல்லை இல்லை, பொதுவாக எனக்கு நல்ல பேர் இருக்கலாம் தான் எனக்கு எல்லாமே நடக்குது.
இனிமேல் நல்ல பேர் எடுத்து என்ன பண்ண போற?
நான் கெட்ட பேர் எடுத்திருந்தேன்னு வச்சுங்க, ஒரு செகண்டில் எடுத்துட்டுக்கலாம்.
ஆ என்னதா
உங்கள் பேச்செல்லாம் கேட்டுருந்தேன்னு வச்சு நச்சு நச்சு போய் அவனை ஆச்சு விட்டு இவனை ஆச்சு விட்டு கெட்ட பேர் ஆகிடும்.
ஆ எப்படி கேட்ட போற?
புரிஞ்சுக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் நான் செவுத்துல இப்போ கூட குத்துவேன்.
இதுக்கு மேல ட்ரை பண்ணா அது ஒரு முட்டாளால தான் முடியும். அதனால தான் இவர் ட்ரை பண்ணார்.
பாத்தீங்களா?
செவத்துல ஐயோ பெருச
செவுத்துல குத்துவாரா?
இப்போ கூட காட்டுறேன், எங்கன்னா காட்டுங்க, இப்போ காட்டுறேன்.
இந்த கையை கொஞ்சம்
அவர் வா.
சரிண்ணே வாண்ணே,
சார், இந்த கையை நிமித்தி சொல்லு.
இந்த பாருங்க.
இருண்ணே, செவுத்துல குத்து. ஓகேண்ணே, பாத்துக்கலாண்ணே.
ஆனால் அடி ஊந்தா ரெண்டு பல்லு இருக்காது.
நான் அதெல்லாம் வேணாம், செவுத்துல நீங்க குத்தி காட்டின ஒரு குத்து நான் செக் பண்ணி வாண்ணே பாத்து.
நான் கேரண்டி, நான் குத்தி காட்டுறேன்.
இந்த கையை வச்சு காட்ட சொல்லு சார்ன்றா. அவர் செவுத்துல குத்துறாரு, காரில் குத்துட்டா. அப்புறம் இந்த கையை நிமித்து
ஆ ஆ கை என்ன அது நான் செவுத்துல குத்து பாத்துக்கிறேன். நான் இவர் கை பிடுங்கண்ணே, நிமித்துங்கண்ணே.
நிமித்து.
ஆ நான் பெட்டு என்ன நிமித்துண்ணா?
என்ன என்ன கை
அவருக்கு வேலைக்கு அவர் அது உதவாத.
ஆடா என்ன இப்படி சீ அவரு பண்ற மாதிரி ஆயிடுது அப்புறமா. ஐயோ ஐயோ கையை காட்டு ஒழுங்கா.
என்னத்த சொல்றதுண்ணா, நான் காட்டுறேன்.
ஆ
ஆ கையை நிமித்து போயிருது, நிமித்திடு அவ்வளோதான்.
அவ்வளோதான், நிமித்திட முடிஞ்சிச்சா?
நீங்கள் நிமித்துக்கு பாருங்க, நீங்கள் நிமித்துங்க.
ஒஞ்சி போடாது பெருசா கை
ஆ
நான் நோ எனக்கு உங்களுக்குமா பெருசா?
ஒஞ்சிரம் பயப்படுறாரு உன் கை.
எனக்கு வேணாம், எனக்கு தெரியாது.
ஆ விடு, அவர் ஆஃபீஸ் வாங்கிட்டாரு, விடுங்க.
உன் உன் கை.
பார்த்த கதையா. அடுத்த கட்டம் என்ன?